ஆக்ஷன்.
பல பிரபலங்களை உருவாக்குன ஒரே இது ஏவிஎம் ஸ்டுடியோ. இன்னைக்கு பல பிரபலங்கள் இல்லாமல் போனது போயிடுச்சு. வர வர ஏவிஎம் ஸ்டுடியோவே காணாமல் போயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் உள்ளே போய் பாருங்க.
ஏவிஎம் ஸ்டுடியோ வந்து
ஸ்டுடியோ பார்த்தா எல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஆகி போச்சு.
ஏவிஎம் ஸ்டுடியோ வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆகுது. ஒரு படத்துக்காண்டி வந்தோம். வடிவேலு படத்துக்காண்டி வந்து ஒரு திரும்ப வரோம். அது
இங்கே வந்தால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த பூமி மட்டும்தான் சுற்றிட்டு இருக்க முடியும். இதுவும் இன்னும் கொஞ்ச நாளில் காணா போய்டும்னு நினைக்கிறேன்.
ஏவிஎம்
இப்போ வயிற்றெரிச்சலாக இருக்கு.
ஏவிஎஸ் உடைய பேரே கெட்டு போயிடுச்சு. என்ன நேரத்துக்கு வேலை இந்த ஏவிஎஸ் ஸ்டுடியோ நிலமை வந்து இன்னைக்கு ரொம்ப சோதனையாக இருக்கு. மீண்டும் சினிமா வாழ்க்கை இந்த கொரோனா பிரிவுக்கு அப்புறம் மீண்டும் வந்திருக்கு. நல்லபடியாக இருக்குதுங்கிறத.
இந்த பூமியை விலைக்கு வாங்கலாம்னு தான் இங்கே வந்திருக்கான்.
இவ்வளோ அதில் ரெக்கார்ட் ஆகாது, இதுல எல்லாம் ரெக்கார்ட் ஆகாதுங்க. நான் பேச மட்டும் தான் ரெக்கார்ட் ஆகும். ஏன்னா வந்து ரொம்ப காத்தடிச்சிச்சு, அவர் பின்னாடி இருந்து பேசினாரு. இப்போ மட்டும் தான் நான் பேச மட்டும் தான் ரெக்கார்ட் ஆகும். சாரிங்க, தப்பா வச்சுக்காதீங்க.
என்ன நினச்சிக்காதீங்க, உங்க வாயெல்லாம் வந்து சளி பிடிச்சி மூஞ்சியை பாருங்க, சாராயம் காய்ச்சற மாதிரி இருக்கான். ஏவிஎம்ல ஒரு ஷாட்டு மட்டும் இங்கே வந்து நடிக்கிறேன்னு இருக்கான். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம் என்னான்ட்டு. இவெல்லாம் நடிகன் ஆகணும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான்.